ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எல்லாருமே மறந்து போன ஒரு குழம்போட ரெசிபி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம முன்னோர்கள்லேருந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு வந்த ரெசிபி தான் இது. பிரசவித்த தாய்மார்கள், தாய்ப்பால் கொடுக்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து வச்சு சாப்பிடணும். உங்களுக்கு நார்மல் டெலிவரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மூணாவது நாள்லேருந்தே இந்த குழம்பு வச்சு சாப்பிடலாம். இதுவே சிசேரியனாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா இந்த குழம்பு வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய புண்ணாக இருக்கட்டும், நம்ம முதுகு ரொம்ப பலன் கொடுக்கும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வாயு பிரச்சனை எல்லாம் போயிடும். மேக்ஸிமம் ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு வந்து நிறைய வாயு தொல்லை இருக்கும். அது எல்லாமே இந்த குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லபடியாக கேட்கும். அது மாதிரி நம்ம குழந்தைக்கு வாயு தொந்தரவு எதுவும் இருக்காது. நல்ல பால் வந்து சுரக்கிறது அதிகம் ஆகும். ஏதோ நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் வெந்தயம், சீரகம், ஓமம், கடுகு, சுக்கு, பூண்டு, கருவேப்பிலை, நல்ல மிளகு, கொஞ்சமாக பெருங்காயம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி தூள் பெருங்காயம் தான் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு சீஞ்சட்டியில் போட்டு நல்லா பொன் நிறமாக வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வறுங்க, ஏன்னா ஓமம் வந்து சீக்கிரமாக கருகி போயிடும். இந்த மசாலா அரைச்சி நம்ம குழம்பு வைக்கிறதுல என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, நம்ம இழந்த சக்தி எல்லாமே நம்ம வந்து திரும்ப கிடைக்கும். நம்ம உடம்பே வந்து ரொம்ப வீக்காகிரும் டெலிவரி டைமில். அது வந்து நம்ம திரும்ப கிடைக்கிற மாதிரி இந்த குழம்பு வந்து அவ்வளோ விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ளே பண்ணும். முழுசாக கொத்தமல்லி இருந்து ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பவுடர் இருக்கனால நான் அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கணக்கு பண்ணி போடுறேன். இது வந்து டேஸ்ட் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக நம்ம வந்து தக்காளி, இந்த மிளகு, அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்காய் இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது கூட ஒரு ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி தண்ணியை ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறமா இதில் வந்து தேங்காய் தேங்காய் கூட நம்ம அந்த வறுத்த மசாலாலாம் இருக்குல்ல, அது ஆறுனதும் அதெல்லாம் கொட்டி நல்லா மையாக அரைச்சிக்கலாம். டெலிவரி அப்புறம் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த புண் எல்லாமே சரியாகும். நம்ம வயிற்று பகுதிக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஜீரணத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் கண்டிப்பாக இதை இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அஜீரணம் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் வந்து நமக்கு சரியாகிடும். இந்த குழம்ப வந்து நீங்கள் கருவாடு கூடயும் வச்சு வைக்கலாம், அது இல்லைன்னா மீன் கூடவும் வைக்கலாம். எங்கள் ஊர்லலாம் மேக்ஸிமம் மீன் வச்சு தான் இந்த குழம்பு வந்து ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா மீன் எப்போவுமே கிடைக்கிற ஒரு பிரதானமான உணவுங்கிறதுனால மீன் கூட சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த குழம்போட டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எல்லா நாளுமே மதியம் சாப்பாட்டுக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லை எனக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னா ஒரு வாரத்தில் மூணு நாள் ஏதாவது இந்த குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டு மட்டும் பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து அன்னைக்கு வச்சு சூடாக சாப்பிட்றத விட அடுத்த நாள் நீங்கள் சூடு பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான்லாம் எனக்கு டெலிவரி ஆன டைமில் எங்கள் பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மதிய டைமும் இந்த குழம்பு, ஈவினிங் நம்ம இட்லி தோசை ஏதாச்சும் இருந்தாலும் இந்த குழம்பு வச்சே தான் சாப்பிட சொல்லுவாங்க. எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் தெரிஞ்சுது என் உடம்புல. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். இது எல்லாருமே நம்ம மறந்து போன ஒரு உணவு. இப்போ வந்து நம்ம அசால்ட்டாக நாட்டு மருந்து கடையில் போய் லேகியம் அது இதுன்னு வாங்கி சாப்பிட்றோம். இது நம்ம கிச்சன்லேயே நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு தான் இதை ரெடி பண்ணுறோம். அப்புறமா நான் இதில் வந்து வேறு எதுவும் சேர்க்கல. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் போல் மேலே விட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். ஏன்னா தாளித்து சேர்க்கறதுல வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் எக்ஸ்ட்ரா ஊற்றுவோம். அதனால தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.